இன்றைய வேத வாசிப்பு புலம்பல் 3ஆம் அதிகாரம் 19 முதல் 26 வரை. எட்டியும் பிஞ்சுமாகிய என் சிறுமையையும் என் தவிப்பையும் நினைத்தருளும். என் ஆத்துமா அவைகளை நினைத்து நினைத்து எனக்குள் முறிந்து போகிறது. இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும். ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு இருப்பேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. இன்றைய நற்செய்தி. தேவனின் பேரன்பு. என் தோழி வாலிப பெண்களுக்கான கருத்தரங்கு ஒன்றில் பரிசுத்தத்தை குறித்து பேசுமாறு என்னை கேட்க நான் மறுத்துவிட்டேன். என் வாலிப பிரயாசத்தில் என் வீட்டை விட்டு வெளியேறிய நான் பல ஆண்டுகளாக என் ஒழுங்கீனத்தால் காயப்பட்டு இருந்தேன். திருமணத்தின் பின் முதல் குழந்தை கருச்சிதைவற்ற வேளையில் தேவன் என் கடந்த கால பாவங்களுக்காக என்னை தண்டிக்கிறார் என எண்ணினேன். இறுதியாக 30ஆம் வயதில் என் வாழ்வை கிறிஸ்துவிடம் அர்ப்பணித்த பொழுது என் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினேன். இருப்பினும் குற்ற மனசாட்சியும் அவமானமும் என்னை தொடர்ந்தது. தேவனின் மகா அன்பின் ஈவை நானே முழுமையாக பெற்றுக்கொள்ளாத பொழுது அவரின் கிருபையை குறித்து பிறரோடு நான் எப்படி பேசுவது? ஆண்டுகள் நகர என்னை என் குற்ற மனசாட்சியில் கட்டி வைத்திருந்த என்னுடைய பழைய பாவங்களை குறித்த பொய்களை தேவன் மாற்றினார். கிருபையாக மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன். நம்முடைய பாடுகளினாலும் கடந்த கால பாவங்களினாலும் விளைவுகளினாலும் நாம் புலம்புவதை தேவன் அறிவார். எனினும் தம் ஜனங்கள் விரக்தியிலிருந்து மீண்டு பாவங்களில் இருந்து திரும்பி அவரின் மகா கிருபை, இரக்கம் மற்றும் உண்மைத்துவத்தில் நம்பிக்கை வைக்க பலன் தருகிறார். தேவனே நம் பங்கும் நம் நம்பிக்கையும் ரட்சிப்புமாய் உள்ளார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நல்லவர் என்பதை நாம் நம்ப பழகுவோம். உருக்கமான நம் தகப்பன் தன் வாக்குறுதிகளை நம்ப நமக்கு உதவுகிறார். அவருடைய பெரிதான அன்பை நாம் ருசிக்கையில் அவருடைய கிருபையின் நற்செய்தியை நாம் பறைசாற்றலாம்.